கிறிஸ்துவுக்கு எனக்கு அன்பானவர்களே, ஆண்டவருடைய திருப்பெயரிலே உங்களை வாழ்த்தி ஆசீர்வதிக்கிறேன். தேவனாய் கடவுள் இந்த புதிய நாளை நன்மைகளை மேன்மைகளை கொடுத்து நம்மை தாங்குவாராக. இந்த நாட்களிலும் கூட இந்த தின தியானத்தை ஒளிப்பதிவு செய்து அதை யூடியூபில் ஏற்றி நமக்கு அனுப்புகிற அருமையான தம்பி பிரவீனுக்காக நன்றி சொல்லுகிறேன். அவருடைய குடும்பத்துக்காக நன்றி செலுத்துகிறேன். இந்த ஊழியத்தை தங்களை இணைத்திருக்கிறவர்கள் எல்லாவற்றிலும் வாழ்ந்து செழிக்க தேவன் கிருபை பாராட்டட்டும். நீங்களும் உங்கள் ஜெபங்களை நினைவு கூற அன்போடு கூட கேட்டுக்கொள்கிறேன். இந்த நாளின் தியானத்திற்காக ஒரு வசனத்தை உங்களுக்கு முன்பாக வைக்கிறேன். அது எபேசியருக்கு எழுதின கடிதம் 5ஆம் அதிகாரம் 8வது வசனம். முற்காலத்தில் நீங்கள் அந்தகாரமாயிருந்தீர்கள், இப்பொழுதோ கர்த்தருக்குள் வெளிச்சமாயிருக்கிறீர்கள். வெளிச்சத்தின் பிள்ளைகளாய் நடந்து கொள்ளுங்கள். வெளிச்சத்தின் பிள்ளைகளாய் நடந்து கொள்ளுங்கள். Walk in the light. என் ஆண்டவருடைய பிள்ளைகளாக நாம் நடக்க முற்படும் பொழுது இறை வெளிச்சம், இறை ஆலோசனை நம்மிலே நிறைவுகளை கொண்டு வந்து நம்மை வெற்றியடைய செய்கிறது என்பதிலே மாற்றமில்லை. எந்த இருளையும் ஒரு தீக்குச்சி வெளிச்சம் மாற்றி அமைக்கிறது. எந்த அந்தகாரத்தையும் இறை வெளிச்சம் மாற்றி அமைக்கிறது. வாக்கிங் இன் the light என்று சொல்லும் பொழுது it involves being honest and transparency. வெளிச்சத்திலே நான் நடக்க முற்படும் பொழுது அது என்னுடைய வெளிப்படை தன்மையும் என்னுடைய கனத்தையும் அது வெளிக்காட்டுகிற ஒன்றாய் காணப்படுகிறது. அந்தகாரத்தின் சூழல் என்னை சூழ்ந்து கொள்ளும் என்று சொன்னால் நான் மாய்மாலமான வார்த்தைகளை பகிர்ந்தளிக்கிறவனாய், மாய்மாலத்தோடு ஒன்றி போகிறவனாய் என் வாழ்க்கை காணப்படும். நான் வெளிச்சத்திலே வரும் பொழுது நான் தவறை செய்யக்கூடாது, என் பராபரன் அப்படிப்பட்டவர், என் பராபருடைய கண்களின் மேல் நோக்கமாய் இருக்கிறது என்கிற எண்ணங்கள் நமக்கு காணப்படும். Walking in the light involves help me to walk in the word of God. இது இறை வார்த்தையிலே அடியெடுத்து வைக்கவும் அதற்கு செவி கொடுத்து நடக்கவும் அது என்னை பலப்படுத்துகிற ஒன்றாய் காணப்படுகிறது. அன்புக்குரிய விசுவாசிகளே, என் இறை வார்த்தை என் பாதைக்கு வெளிச்சமாய் காணப்படும் பொழுது வெளியரங்கமான வெற்றியான வாழ்க்கைகளை நான் காண்பதற்கு அது ஏதுவாக்குறது.
மூன்றாவதாக வாக்கிங் இன் the light என்று சொல்லும் பொழுது it brings a freedom in my life. அது எனக்கு ஒரு சுதந்திரத்தை கொண்டு வருகிறது. இழந்து போன சந்தோஷத்தையும் இழந்து போன சமாதானத்தையும் என் வாழ்க்கையிலே கொடுத்து என்னை நிறைவுக்குள்ளாய் நடத்துகிறது. வெளிச்சத்தின் பிள்ளைகள் குறைவற்றவர்களாகவும் இறை நிறையை காண்பிக்கிறவர்களாகவும் வாழ்வோம் என்பதில் எந்த ஐயங்களும் இல்லை. இப்படித்தான் ஒரு சிறுபிராயத்திலே ஒரு கதையை வாசித்தேன். ஒரு சிறுவன் விளையாட்டாக ஆடு மேய்த்து கொண்டிருந்த பொழுது புலி வருகிறது புலி வருகிறது என்று ஓலமிட்டான். வயலில் வேலை செய்து கொண்டிருந்த மக்கள் சிறுவனுடைய சப்தத்தை கேட்டு ஓடி வந்தார்கள். அவன் சொன்னான், புலி இல்லை, நான் சும்மா தமாசுக்கு சொன்னேன். போயிட்டாங்க. மறுபடியும் இதே சப்தத்தை கொடுத்தான். வந்தார்கள், இல்லை, போயிட்டான். இந்த பயலுக்கு இதே விளையாட்டா போச்சு அப்படின்னு சொல்லி போயிட்டாங்க. மூன்றாவது முறை இதே சப்தம் வந்தது. அவர்கள் தமாஸ் பண்ணுவான் விட்டுருங்கன்னு விட்டாங்க. ஆனால் அந்த நேரத்தில் உண்மையிலேயே புலி வந்தது. அவனையும் அடித்தது, ஆடுகளையும் அடித்து விட்டது. பெரிய இழப்பு. பாருங்கள், அந்தகாரத்துக்கு நேராக நடை கட்டின பொழுது இழப்பு. வெளிச்சத்தின் பிள்ளையாக நடக்க முற்பட்டால் வாழ்க்கையிலே அன்பும் சமாதானமும் பெருக்கெடுத்து ஓடும். அதை தேடுகிற பிள்ளைகளாய் அர்ப்பணிப்போம். கடவுள் நம்மை ஆசீர்வதிப்பார். பரிசுத்தமுள்ள தெய்வமே, நீர் தந்த நாளுக்காய் வேலைக்காய் நன்றி செலுத்துகிறோம். உம்முடைய திருக்கரங்களை ஒப்புக் கொடுக்கிறோம். உம்முடைய அருளால் ஆசையால் கிருபையால் நிரப்பி மேலான மேன்மையான காரியங்களை காண உதவி செய்யும். உம்முடைய ஆலோசனை வழிநடத்தல் எங்களுக்கு போதுமானதாக இருக்கட்டும். நாங்கள் உங்களுக்கு சொந்தமானவர்கள், வெளிச்சத்தில் நடக்க உதவி செய்யும். இயேசுவின் ஜெபிக்கிறோம் ஜெபங்கள் பிதாவே, ஆமென்.